வணக்கம். Paraparapu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதால் இந்திய இறக்குமதிகள் மீது வரிகளை மேலும் உயர்த்தப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump திங்கட்கிழமை மீண்டும் அச்சுறுத்தியுள்ளார். இதன் மூலம் Trump மீண்டும் தனது வர்த்தக போர் பொருளாதார கொள்கையில் புவிசார் அரசியல் மற்றும் சர்வதேச பாதுகாப்பை திணித்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து India எண்ணெய் வாங்கி அதிலிருந்து லாபம் ஈட்டுவது குறித்து பிரச்சனையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump எழுப்பியதற்கு கடுமையாக பதிலளித்த புதுடில்லி இந்தியாவை குறிவைப்பது நியாயமற்றது என்றும் அதன் தேசிய நலன்கள் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை பாதுகாக்க India தேவையான அனைத்து நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் கூறியுள்ளது. ட்ரூத் சோசியலில் உள்ள தனது சமூக ஊடகத்தில் Trump ஒரு பதிவில், India அதிகளவில் ரஷ்ய எண்ணெயை வாங்குவது மட்டுமல்லாமல் வாங்கிய எண்ணெயின் பெரும்பகுதியை திறந்த சந்தையில் பெரிய லாபத்திற்காக விற்கின்றார்கள். ரஷ்ய போர் இயந்திரத்தால் உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. இதன் காரணமாக அமெரிக்காவுக்கு India செலுத்தும் இறக்குமதி வரியை நான் கணிசமாக உயர்த்துவேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுடனான இந்தியாவின் ஒப்பந்தங்களுக்காக ஒரு வாரத்திற்குள் இரண்டாவது முறையாக இந்தியாவை தாக்கி Trump மிரட்டல் விடுத்துள்ளார். கடந்த புதன்கிழமை ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி இறக்குமதிகளை சுட்டிக்காட்டி 25% இறக்குமதி வரி மற்றும் குறிப்பிடப்படாத அபராதத்தை அவர் அறிவித்த சில நாட்களுக்கு பின்னர் அவரது சமீபகால தாக்குதல் வந்தது. வெள்ளை மாளிகை பல மாதங்களாக இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தத்திற்கு அருகில் இருப்பதாக குறிப்பிட்டு வந்த நிலையில் இறக்குமதி வரி விதிப்பு அறிவிப்புகள் வந்துள்ளன. இதில் முக்கியமான புவிசார் அரசியல் ஒன்றும் உள்ளது. Trump தனது முதல் அறிவிப்பில் பாகிஸ்தானுக்கு 29% இறக்குமதி வரி அறிவித்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை வெள்ளை மாளிகையுடனான பாகிஸ்தான் ஒரு பரந்த வர்த்தக ஒப்பந்தத்தை அறிவித்தது. அதன் பின்னர் Trump பாகிஸ்தான் இறக்குமதிகளுக்கு 19% வரி விதிப்பை அறிவித்தார். இது ட்ரம்பின் புவிசார் அரசியலை தெளிவாக காட்டுகிறது. ட்ரம்பின் அறிவிப்புக்கு பின் இந்திய வெளியுறவு அமைச்சு வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில், ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பின்னர் இந்தியாவுக்கான பாரம்பரிய எண்ணெய் விநியோக நாடுகள் தமது எண்ணெய் விநியோகத்தை ஐரோப்பாவுக்கு திருப்பிவிட்டதால் India ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்ய தொடங்கியது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்ட அந்த அறிக்கையில், உக்ரைன் மோதல் தொடங்கிய பின்னர் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதற்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் India குறிவைக்கப்பட்டுள்ளது. உண்மையில் மோதல் வெடித்த பின்னர் பாரம்பரிய விநியோகங்கள் ஐரோப்பாவுக்கு திருப்பி விடப்பட்டதால் India ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்ய தொடங்கியது. உலகளாவிய எரிசக்தி சந்தைகளின் நிலைத்தன்மையினை வலுப்படுத்துவதற்காக இந்தியாவின் அத்தகைய இறக்குமதிகளை அமெரிக்கா அப்போது தீவிரமாக ஊக்குவித்தது. இந்தியாவின் இறக்குமதிகள் இந்திய நுகர்வோருக்கு மலிவு விலையில் எரிசக்தி செலவுகளை உறுதி செய்வதற்காகவே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ரந்தீர் ஜெய்ஸ்வால் மேலும் தெரிவித்த போது, இந்தியாவை விமர்சிக்கும் நாடுகள் தாங்களே ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றன. இந்திய இறக்குமதி போலல்லாமல் அத்தகைய வர்த்தகம் அவர்களுக்கு ஒரு முக்கியமான தேசிய கட்டாயம் கூட அல்ல. 2024ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுடன் 67.5 பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்களின் இருதரப்பு வர்த்தகத்தை கொண்டிருந்தது. கூடுதலாக 2023ஆம் ஆண்டில் அதன் சேவை வர்த்தகம் 17.2 பில்லியன் யூரோ என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது அந்த ஆண்டு அல்லது அதற்கு பின்னர் ரஷ்யாவுடனான இந்தியாவின் மொத்த வர்த்தகத்தை விட கணிசமாக அதிகம். ஐரோப்பா ரஷ்யா வர்த்தகத்தில் எண்ணெய் மட்டுமல்ல, உரங்கள், சுரங்க பொருட்கள், ரசாயனங்கள் மற்றும் இரும்பு, எஃகு மற்றும் இயந்திரங்கள் மற்றும் போக்குவரத்து உபகரணங்களும் அடங்கும். அமெரிக்காவை பொறுத்தவரை அவர்கள் ரஷ்யாவிலிருந்து அதன் அணுசக்தி தொழிலுக்கு யுரேனியம் ஹெக்சாஃபுளோரைடு, அமெரிக்க மின்சார உற்பத்தி தொழிலுக்கு பல்லேடியம், உரங்கள் மற்றும் ரசாயனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து இறக்குமதி செய்கிறது. இந்த பின்னணியில் இந்தியாவை குறிவைப்பது நியாயமற்றது. எந்த ஒரு பெரிய பொருளாதாரத்தையும் போலவே இந்தியாவும் அதன் தேசிய நலன்களையும் பொருளாதார பாதுகாப்பையும் பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று ஜெய்ஸ்வால் கூறினார். இந்திய பொருட்கள் மீதான ட்ரம்பின் 25% இறக்குமதி வரி இன்னமும் குறிப்பிடப்படாத அபராதம் பற்றிய அறிவிப்பு ஏற்கனவே இந்திய ஏற்றுமதியாளர்களை திகைக்க வைத்தது. குறிப்பாக ஆடை மற்றும் காலணி போன்ற குறைந்த லாபம் கொண்ட பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவர்கள் இறக்குமதி அதிகரிப்பால் வேலை இழப்பு ஏற்படும் என்ற அச்சத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்தியாவுக்கு Trump அறிவித்த இறக்குமதி வரி வீதம் பங்களாதேஷ், வியட்நாம் மற்றும் பல ஆசிய நாடுகள் போன்ற இந்திய ஏற்றுமதிகளுடன் போட்டியிடும் நாடுகளுக்கு அமெரிக்கா அறிவித்த இறக்குமதி வரியை விட அதிகமாக உள்ளது. கடந்த காலங்களில் ரஷ்யாவிலிருந்து India எண்ணெய் வாங்குவதை Trump எதிர்த்தாலும் India வாங்கிய எண்ணெயை திறந்த சந்தையில் பெரிய லாபத்திற்கு விற்பனை செய்கிறது என்று Trump அதிருப்தி தெரிவித்திருப்பது இதுவே முதல் தடவை. இது உண்மையா அல்லது புனை கதையா? நிச்சயமாக India கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்வதில்லை. இருப்பினும் India சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் அதிக எண்ணெய் இறக்குமதியை விமர்சிப்பவர்கள் India தள்ளுபடி செய்யப்பட்டு ரஷ்ய எண்ணெயை இறக்குமதி செய்கின்றது. அவை பெட்ரோல், டீசல் மற்றும் ஜெட் எரிபொருள் போன்ற எரிபொருட்களாக சுத்திகரிக்கின்றது. பின்னர் அந்த எரிபொருட்களை ஐரோப்பா உட்பட சர்வதேச சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது என்று வாதிடுகின்றனர். இது India மீதான ட்ரம்பின் அச்சுறுத்தல்களுக்கு மற்றொரு பரிணாமத்தை கொடுக்கிறது. Trump ஐரோப்பிய ஒன்றியத்துடன் செய்த வர்த்தக ஒப்பந்தத்தில் அமெரிக்க எரிபொருள் இறக்குமதியை ஐரோப்பிய நாடுகள் அதிகரிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐரோப்பா இறக்குமதி செய்யும் India சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய எரிபொருட்களை நிறுத்தினால் அந்த சந்தைகள் அமெரிக்காவுக்குள் சுலபமாக நுழைய முடியும். புதுடில்லி மற்றும் வாஷிங்டன் இன்னமும் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டவில்லை. அமெரிக்க விவசாய பொருட்களுக்கான சந்தை அணுகல் குறித்த வேறுபாடுகள் முக்கிய தடைகளில் ஒன்றாகும். டெல்லியின் மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில் பெரும்பகுதி ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிகள் தான். உக்ரைன் போர் தொடர்பாக புட்டின் மீது ட்ரம்புக்கு அதிகரித்து வரும் விரக்தி இந்திய அமெரிக்க உறவில் எரிச்சலூட்டுவதாக வெளிப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த புதுப்பிக்கப்பட்ட அழுத்தம் ரஷ்யாவின் உயர்மட்ட வர்த்தக கூட்டாளிகள் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதியை குறைக்க கட்டாயப்படுத்துகிறது. இது உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர கிரெம்ளினின் கையை கட்டுவதை நோக்கமாக வைத்திருக்கிறது.
அமெரிக்கா India மீது அழுத்தம் கொடுத்து வரும் நிலையில் அமெரிக்க சந்தையை அணுகவும் இந்திய பொருட்களை விட போட்டியிடவும் சீனா தீவிரமாக விலைகளை குறைக்க தொடங்கியுள்ளது என்று ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் சீனா தொடர்ந்து 30% இறக்குமதி வரியை எதிர்கொள்கின்றது. சீனா அமெரிக்காவுடன் நீடித்த இறக்குமதி வரி ஒப்பந்தத்தை எட்ட ஆகஸ்ட் 12ஆம் தேதி காலக்கெடுவை எதிர்கொள்கின்றது. இங்குள்ள அடுத்த முக்கிய விஷயம், ரஷ்ய எண்ணெயின் மிகப்பெரிய இறக்குமதியாளர் India அல்ல, அது சீனா. 2024ஆம் ஆண்டில் சீனா 62.6 பில்லியன் டாலர் மதிப்புள்ள ரஷ்ய எண்ணெயை இறக்குமதி செய்தது. இந்திய இறக்குமதி அதைவிட குறைவாக 52.7 பில்லியன் டாலர். ஆனால் Trump சீனாவை விமர்சிக்கவில்லை. ஒருவேளை புவிசார் அரசியல் கணக்கீடுகள் காரணமாக அதற்கு பதிலாக India வை குறிவைக்கிறார் என்று எடுத்துக் கொள்ளலாம். Trump தமது முதலாவது பதவி காலத்தில் India வுடன் நெருக்கமாக இருந்தார். பாகிஸ்தானுக்கு ஒபாமா காலத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு நிதியுதவியை முழுமையாக நிறுத்தினார். Trump இன் இரண்டாவது பதவி காலத்தில் பாகிஸ்தானுடன் அதிக நெருக்கம் காட்டுகிறார். பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு வெள்ளை மாளிகையில் விருந்தளித்தார். உலக சமாதானத்திற்கான நோபல் பரிசு Trump புக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று பாகிஸ்தான் பரிந்துரை செய்துள்ளது. புதுடில்லி மீது Trump புக்கு எரிச்சலை ஏற்படுத்திய விஷயம் மற்றொரு காரணி தொடர்புடையதாக இருக்கலாம். India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ராணுவ மோதலை முடிவுக்கு கொண்டு வந்ததாக கூறிய Trump அதற்கான சரியான பாராட்டு தமக்கு கிடைக்கவில்லை என்று கூறினார். Trump இன் கூற்றை நிராகரித்த India, இந்திய ராணுவ தாக்குதலை தாங்க முடியாமல் பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை கோரியது என்று கூறியது. போர் நிறுத்தத்தில் மூன்றாவது தரப்பு எதுவும் தொடர்பு படவில்லை என்று Trump இன் சமாதான புறா உரிமை கோரலை India நிராகரித்துள்ளது. India மீது வரி விதிப்பு அச்சுறுத்தல்கள் ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகவே என்றால் ரஷ்யாவின் எண்ணெய் இறக்குமதி செய்யும் மற்ற இரண்டு முக்கிய நாடுகளான சீனா மற்றும் துருக்கி இதே போன்ற தண்டனைகளை எதிர்கொள்ளாதது ஏன் என்று Trump ஆல் விளக்கப்படவில்லை. மறுபக்கத்தில் India வின் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி ஏற்கனவே குறைந்துள்ளது. கடந்த 2 மாதங்களாக அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய சக்திகளிடமிருந்து India மீதான அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில் இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தலைமையிலான இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் Trump India மீதான இறக்குமதி வரி அபாயத்தை அறிவிப்பதற்கு முன்பே ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை குறைக்க தொடங்கின. சமீபகால கப்பல் கண்காணிப்பு தரவு மே அல்லது ஜூன் தொடக்கத்தில் இந்திய சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு வழங்கப்படும் ரஷ்ய கச்சா எண்ணெய் ஜூலை மாத விநியோகம் கணிசமாக குறைந்துள்ளதாக காட்டுகின்றது. இந்திய பொதுத்துறை சுத்திகரிப்பு நிலையங்கள் கடந்த 3 ஆண்டுகளில் India வின் எண்ணெய் இறக்குமதியின் முக்கிய பகுதியாக இருந்த ரஷ்ய எண்ணெயின் எதிர்கால ஒப்பந்தத்தை தற்போது இடைநிறுத்தியுள்ளதாகவும் தொழில் மற்றும் வர்த்தக கூட்டாளர்கள் கூறுகின்றன. உலகளாவிய நிகழ்நேர தரவு மற்றும் பகுப்பாய்வு வழங்குனரான கேப்லரின் சமீபகால டேங்கர் தரவுகளின்படி ஜூலை மாதத்தில் India வின் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி ஒரு நாளைக்கு 1.6 மில்லியன் பேரல்கள் ஆக இருந்தது. இது ஜூன் மாத அளவை விட 24% மற்றும் கடந்த ஆண்டு ஜூலையில் வழங்கப்பட்ட அளவை விட 23.5% குறைந்துள்ளது. ஜூலை மாதத்தில் India வின் எண்ணெய் இறக்குமதியில் ரஷ்ய கச்சா எண்ணெயின் பங்கு ஜூன் மாதத்தில் 44.5% இருந்த நிலையில் இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் அது சுமார் 33.8% குறைந்துள்ளது. கடந்த சில வாரங்களாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து வந்த புதுப்பிக்கப்பட்ட அழுத்தங்களும் அச்சுறுத்தல்களும் India வின் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியின் நிழலை ஏற்படுத்தியுள்ளன என்று கூறும் தொழில்துறை அதிகாரிகள், நிபுணர்கள் மற்றும் வர்த்தக வட்டாரங்கள் இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் மாஸ்கோவின் எண்ணெயிலிருந்து விலகிச் செல்வதற்கான தொடக்கத்தை இது குறிக்கலாம் என்று குறிப்பிடுகின்றன. இதுவரை எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் புவிசார் அரசியல் அழுத்தங்களுக்கு இடையிலான நேர்த்தியான கோட்டை India வெற்றிகரமாக கடந்து சென்றது. இந்திய அமெரிக்க உறவுகள் எவ்வாறு உருமாறுகின்றன, மேலும் முக்கியமாக ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்க நிலைப்பாட்டையும் சொல்லாட்சியையும் Trump மேலும் கடினப்படுத்த முடிவு செய்கிறாரா இல்லையா என்பதை பொறுத்தது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பெரும்பாலும் தீர்மானிக்கப்படும். அமெரிக்காவில் பெரும்பாலான மேற்கத்திய நாடுகளும் எண்ணெய் விற்பனையிலிருந்து ரஷ்யாவின் வருவாயை குறைக்க விரும்பினாலும் அதன் விநியோகம் சர்வதேச சந்தையில் இருந்து முழுமையாக வெளியேறுவதை விரும்பவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் ரஷ்ய எண்ணெய் தடைகளுக்கு உட்படுத்துவதற்கு பதிலாக ஜோ பைடன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது ரஷ்ய கச்சா எண்ணெயின் விலை வரம்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. உலகின் முன்னணி எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ரஷ்யாவும் ஒன்றாக இருப்பதால் அதன் எண்ணெய் ஏற்றுமதி சந்தையிலிருந்து வெளியேறுவது சர்வதேச எண்ணெய் விலையை கணிசமாக உயர்த்தக்கூடும் என்பதே அதற்கு காரணம். பைடன் நிர்வாகம் விலை வரம்பில் திருப்தி அடைந்தது, ரஷ்ய எண்ணெய் ஓட்டத்தை அனுமதித்தது. Trump மிகவும் ஆக்ரோஷமான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். இது ரஷ்ய எரிசக்தி இறக்குமதியாளர்கள் மீது நிதி செலவுகளை அச்சுறுத்துகிறது.